Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group two exam டீட்டெயிலில் பற்றின ஒரு அப்டேட் தான். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? இந்த pay scale sixteen thirteen twelve இது எல்லாமே வந்து இதில் வந்து எனக்கு கிடைக்குமா என்ன மாதிரி கேட்டிருந்தீங்க. எந்த போஸ்ட் வரலும் கிடைக்கும் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த அந்த லெவலில் வரவங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து நமக்கு சேலரி கிடைக்கும். ஓகேங்களா? அதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம நேற்று பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதுபடி பார்த்தோம்னா நமக்கு ஒரு பதினோரு டிபார்ட்மெண்ட் பதினோரு போஸ்ட்டில் தான் அந்த மாதிரி அந்த ஐம்பதாயிரத்து கிராஸ் ஆகும் சேலரி. ஓகேங்களா? லெவன் சிக்ஸ்டீனு தேர்ட்டீனு டுவெல். ஓகேங்களா? மிச்சம் இருக்கிறது டென் அண்ட் நைன், அதுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? ஃபிஃப்டி தௌசண்ட் மேலேனா இந்த பதினோரு போஸ்ட் தான் நானூற்றி முப்பத்தி ஒம்பது பேருக்கு இந்த மா அந்த இதில் போகலாம். ஓகேங்களா? இந்த பே ஸ்கேலுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Pay scale sixteen thirteen twelve. ஓகேங்களா? இது பார்த்தோம்னா இந்த நானூற்றி முப்பத்தி ஒம்பது பேரில் மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட் நாள் ஜென்ரலோ பிசி எம்பிசி இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் நாள்லேயே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங், ஏன்னா ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் நானூறு பேர் கூப்பிடுவாங்க மோஸ்ட்லி. ஜென்ரலாக பார்த்தோம்னா காலையில் ஒரு இரநூறு பேரும் அது மதியம் ஒரு இரநூறு பேரும் கூப்பிடுவாங்க யூஸ்வலாக. இல்லை அந்த மாதிரி பார்த்தோம்னா மொத்தம் இருக்குது நமக்கு நானூற்றி முப்பத்தி ஒம்பது பேர். இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்கிறது, இந்த காமனாக வர்றது பிசி எம்பிசி இதெல்லாம் வர்றது எல்லாமே ஃபஸ்ட் நாள்லேயே முடிஞ்சிடும். இந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸ் லைக் இருக்குது தெரியுமா? ஓகேங்க. அந்த ஆர்மி மென்னோ இந்த டெஸ்டிடியூட் விடோஸ் இல்லை ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் வந்து செகண்ட் டே தேர்ட் டே மாதிரி அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மிச்சப்படி மிச்சம் எல்லா போஸ்ட்டுமே வந்து முதல் நாள்லேயே ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? அதில் உங்களுக்கு ஒரு குழப்பம் தேவையில்ல. உங்கள் ரேங்க் வச்சு நீங்களே அதை முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகிற மாதிரி இருந்தீங்க, அந்த நானூறு ரேங்க்குள்ளே நீங்கள் வரீங்க, அந்த கம்யூனிட்டி பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம் தான். அந்த பே ஸ்கேல் டென் லெவனில் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து முக்கியமாக என்னென்ன போஸ்ட்டுன்னு முக்கியமாக பார்த்துரும். நமக்கு முனிசிபல் கமிஷனர். ஓகேங்களா? அது வந்து பே லெவன் சிக்ஸ்டீன். இப்போ சென்னையில் போஸ்டிங் எடுக்கிற மாதிரின்னா உங்களுக்கு இந்த ஒரு ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அறுபதாயிரத்து கிட்ட வரும். உங்களுக்கு பிடிப்புலாம் போக ஒரு ஐம்பத்தி ஐம்பத்தையாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஓகேங்களா? பேசிக் பே ஸ்கேல் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுபா. ஓகேங்களா? இதில் ஒரு முப்பது வேகன்சி இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபில் ஆகிற போஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து assistant sectional officer secretariat other than law and finance department. ஓகேங்களா? இதில் ஒரு பதினோரு வேகன்சி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஏஎஸ்ஓ இன் லா டிபார்ட்மெண்ட், இதில் ஒரு எட்டு post. A S O in finance department ஏழு, A S O in Tamil Nadu public service commission. ஓகேங்களா? TNPSC ஆஃபீஸ்லேயே நமக்கு இது ஒர்க்கு. இதில் வந்து பத்து பேர். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம TNPSC ப்ராசஸ் பண்ணல ப்ராசஸ் பண்ணல ஸ்லோவாக பண்ணிகிட்டு இருக்கோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா TNPSC லேயே வந்து அங்கே ஆள் இல்லாமல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. ஓகேங்களா? இப்போ தான் நமக்கு செக்ரட்டரி அதெல்லாமே போட்டிருக்காங்க. இன்னுமே சேர்மேன் போடலை. ஓகேங்களா? சேர்மனுக்கு வந்து நமக்கு சைலேந்திர பாபு சார் போடுறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கவர்னர் இஷ்யூ அந்த மாதிரி நிறைய இஷ்யூ வந்ததால் அதுவும் நமக்கு தள்ளி போயிடுச்சு. இன்னும் இன்னும் சேர்மன் அது போல் சில போஸ்ட் வந்து போடாமல் இருக்குது. இந்த பத்து பேர் போனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஓகேங்களா?
அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் வார்டன், இதில் ஒரு போஸ்ட் இருக்குது. Senior inspector of cooperative department, இதுதான் வந்து பல்க் வேகன்சி. ஓகேங்களா? இந்த இந்த பே ஸ்கேல் பன்னெண்டில் நமக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் கிடைக்க போகிறதுல பல்க் வேகன்சியில் இந்த senior inspector of cooperative society department தான் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதோட ஜாப் நேச்சர் அண்ட் இதில் ஒர்க் பண்ணுறவங்களோட அவங்கக்கிட்ட கேட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? எந்த மாதிரி ஒர்க் இருக்கும், ஓகேங்களா? அதில் போனால் படிக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் ஒரு பல்கான வேகன்சி இதில். ஓகேங்களா? நமக்கு அந்த நானூற்றி முப்பத்தி ஒம்போதில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அரௌண்ட் முந்நூறு வந்து இந்த ஒரு இது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போக போகிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஆடிட் இன்ஸ்பெக்டர், அப்புறம் audit wing of Hindu religious and charitable endowment administration department முப்பத்தி ஒரு போஸ்ட்டு. அப்புறம் assistant inspector local fund audit department. ஓகேங்களா? இதில் ஒரு நாற்பத்தி அஞ்சு. அப்புறம் supervisor in junior superintendent agricultural marketing and agri business department, இதில் ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட், இதில் ஒரு வேகன்சி. ஓகேங்களா? இவ்வளோ தான். மொத்தமாக நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினோரு போஸ்ட் வரும். அதில் நானூற்றி முப்பத்தி ஒம்பது பேர். ஓகேங்களா? இது இது உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஐம்பதாயிரத்தை தாண்டி சேலரி வர போஸ்ட்டு. மிச்சம் எல்லாமே வந்து நமக்கு pay scale ten and eleven தான். டென்னுக்கும் லெவனுக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஓகேங்களா? அதுலேயுமே வந்து டென்னில் பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சி நம்ம கொடுக்கறது வந்து இதுதான். இந்த ஸ்பெஷல் டிகிரி சொல்லுவாங்க தெரியுமா, லிஸ்ட் டூவில் விட்டுருப்பாங்கல்ல, junior cooperative auditor in department of cooperative audit, B Com B A economics இதெல்லாம் முடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த இதில் அதில் தான் வந்து நிறைய வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு தனியான லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஓகே, நமக்கு ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் கால் எடுக்கிறப்போ தனியாக லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. அந்த லிஸ்ட்டு டூவில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த வேகன்சி எடுக்க முடியும். ஓகேங்களா? அது மாதிரி லிஸ்ட்டு டூவில் இருக்கவங்க வந்து ஜென்ரலான இது போஸ்ட்டில் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அது அதையும் கொஞ்சம் கிளியராக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஓ ஃபுல்லாக ஜென்ரலாக விட்டுருந்தா கூட நீங்கள் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும். உங்களுக்குன்னு தனியாக விட்டுருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த காம்படிஷன் வந்து அதுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த தொண்ணூத்தேழு அந்த லிஸ்ட் டூவில் அந்த தொண்ணூற்றி இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதில் தான் அந்த ஓவரால் காம்படிஷன் இருக்கும். மொத்தம் இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. மிச்சம் எல்லாமே இந்த இதுதான். ஓகே, லெவன் டென்னில் எல்லாமே இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து எழுபத்தாயிரத்தி தொள்ளாயிரம். இப்போ சென்னையில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த லெவல் நைனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? Two thousand to seventy three thousand seven hundred basic pay. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு அளவுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகிறவங்க அதெல்லாம் அந்த அவங்களுக்கு தான் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அப்படிலாம் உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணுறோம். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. Thank you.